வணக்கம் நண்பர்களே. சில பேருக்கு இந்த கை பெருவிரல் நேராக இந்த மணிக்கட்டு கிட்ட இந்த இடத்துல ஒரு வீக்கம் வலி இருக்கும். அடியதா பட்டிருக்கான்னு கேட்டால் அடியதும் பள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த கை பெருவிரலுக்கு வரக்கூடிய தசனா, ரெண்டு தசனா இருக்கும், டெண்டன் சொல்லுவோம். அந்த டெண்டன்ஸுக்கு மேலே இருக்கிற டெண்டன் ஷீத்தில் அந்த தசனாரை பட்டு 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 ஒரு திக் அண்ட் ஃபைப்ரோசிஸ் ஆயிரும், நீர் கோத்துக்கிறதுன்னு சொல்றது. இதுக்கு பேர் தான் வந்து டிக்ருவென்ஸ் டினோசைனோவைட்டிஸ் அப்படின்னு சொல்றது. இது வந்து யாருக்கு காமனாக வரும் அப்படின்னா அதிகம் பெருவிரல வேலை செய்கிறவங்களுக்கு, அந்த ரிப்பிடேட்டிவ் ஸ்ட்ரெயின் சொல்லுவோம். அது அந்த மாதிரி ஸ்ட்ரெயின் ஆகக்கூடியவங்களுக்கு, வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, இல்லை வந்து குழந்தையை ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த பெருவிரல் ரொம்ப ஸ்ட்ரெயின் போகும். அது போக வந்து கார்பெண்டரு, இல்லை வந்து டைப் பண்ணுறவங்க, டெய்லரிங், மியூசிஷியன், அந்த மாதிரி அந்த பெருவிரல அதிக ஸ்ட்ரெயின் பண்ணாலும் வரக்கூடிய பிரச்சனை அந்த டிக்ருவென்ஸ் டினோசைனோவைட்டிஸ். இது நம்ம வந்து பேஷண்ட்டை பார்க்கும்போதே அந்த இடத்துல அந்த அந்த பகுதியில் வந்து கொஞ்சம் வீக்கம் வலி இருக்கும். அவங்க பெருவிரலை மடக்கிக்கிட்டு மற்ற விரலாம் மடக்கிட்டு இந்த பொசிஷன் பண்ணும்போது இந்த பொசிஷன் பண்ணும்போது இந்த இடத்துல வலி அதிகமாக வரும். ஸோ அதிலேயே கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு வந்து வேற ஒன்றும் x ray, scan, blood test எதுவுமே தேவையில்லை. இதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் லேசான வலி தான். இனிஷியல் ஸ்டேஜ் அப்படின்னா கொஞ்சம் ஐஸ் வைக்கலாம். ஐஸ் வச்சுட்டு அந்த தம் ஸ்பைக்கான்னு சொல்லுவோம். அந்த பெருவிரல வந்து அதிகம் கொஞ்சம் அசைவு இல்லாமல் இருக்கிற மாதிரி அந்த தம் ஸ்பைக்காக போட்டுக்கலாம். இல்லை இந்த ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட், அல்ட்ராசவுண்ட் தெரப்பின்னு சொல்லுவோம். அந்த நீரை கரைக்கிறதுக்காக அதை ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பெயின் இருக்குன்னா மெடிகேஷன்ஸ், மருந்து எடுத்து மருந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஒரு லோக்கல் இன்ஜெக்ஷன், அந்த வீக்கத்தை கரைக்கிறதுக்காக இங்கேயே ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டு அந்த நீரை கரைக்க ட்ரை பண்ணலாம். ஃபைனல் ஸ்டேஜ் இதுக்கப்புறம் பெயின் இருக்குது அப்படின்னா இங்கே மட்டும் மருத்து போகிற மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அந்த ஒரு சின்ன ஒரு மைனர் சர்ஜரி மாதிரி பண்ணோம்னா இது சரியாயிரும். இது வந்து டே கேர் ப்ரொசீஜர் தான், அட்மிஷன் தேவையில்லை.